சமீபத்தில் வெளியான கல்கி என்னும் படம் முஸ்லிம்களின் தலைவரான முஹம்மத் நபி பற்றி எடுக்கப்பட்ட படமா? ஹிந்து புராணங்களில் கூறப்படும் கல்கி என்னும் அவதாரம் இந்த உலகிற்கு வரும் கடவுளின் கடைசி அவதாரமாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. இந்த கதையை மையமாக கொண்டே இந்த கல்கி என்னும் படம் எடுக்கப்பட்டு உள்ளது. ஆனால் அந்த கல்கி அவதாரத்திற்கு ஹிந்து புராணங்களில் கூறப்படும் அனைத்து அறிகுறிகளும் முஸ்லிம்களின் தலைவரான முகம்மது நபியை குறிக்கிறது. அதை பற்றி மதங்களை ஆராய்ச்சி செய்யும் சாகிர் நாயக் கூறுவதை பார்க்கலாம்.
மேலும் ஒரே ஒரு முன்னறிவிப்பினை மட்டும் கூறுகிறேன். கல்கி அவதாரம் பகவத புராணத்தில் கூறப்பட்டுள்ளது. காண்டம் பனிரெண்டு அத்தியாயம் இரண்டு ஸ்லோகங்கள் பதினெட்டிலிருந்து இருபது வரை. அது சொல்கிறது, உயரிய ஆத்மாவான பிராமணரும் சம்பாலா என்று கூறப்படும் கிராமத்தின் தலைவருமான விஷ்ணு யாஷ் என்பவரின் இல்லத்தில்தான் கல்கி பிறப்பார். அவரிடத்தில் நற்பண்புகளை காண முடியும். மேலும் அவருக்கு எட்டு தெய்வீக பண்புகள் கொடுக்கப்படும். அவர் வெள்ளை குதிரையில் சவாரி செய்வார். அவர் வலது கையில் ஒரு வாளை ஏந்திருப்பார். மேலும் பகவத புராணத்தில் கூறப்பட்டுள்ளது, காண்டம் ஒன்று அத்தியாயம் மூன்று மந்திரம் இருபத்தி ஐந்து, கலியுகத்தில் மன்னர்கள் எல்லாம் திருடர்களாக ஆவார்கள். கலியுகத்தில் மன்னர்கள் எல்லாம் திருடர்களைப் போல இருக்கும் காலத்தில் விஷ்ணு யாஷின் இல்லத்தில் கல்கி பிறப்பார். மேலும் அவரை பற்றிய முன்னறிவிப்பு கல்கி புராணம் அத்தியாயம் இரண்டு மந்திரம் நான்கில் கூறப்பட்டுள்ளது. ஒரு உயர்குடி பிராமணரான விஷ்ணு யாஷின் வீட்டில் அவர்தான் சம்பாலா கிராமத்தின் தலைவர் கல்கி பிறப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் கல்கி புராணம் அத்தியாயம் இரண்டு வசனம் ஐந்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் நான்கு தோழர்களின் உதவியை கொண்டு தீயவர்களோடு போராடுவார். மேலும் கல்கி புராணம் அத்தியாயம் இரண்டு மந்திரம் ஏழில் தேவ தூதர்களான வானவர்கள் அவருக்கு யுத்தத்தில் உதவுவார்கள் என்று கூறப்பட்டுள்ளது. மேலும் கல்கி புராணம் அத்தியாயம் இரண்டு மந்திரம் பதினொன்றில் அவர் விஷ்ணு யாஷின் இல்லத்தில் சுமதியின் வயிற்றில் பிறப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் கல்கி புராணம் அத்தியாயம் இரண்டு மந்திரம் பதினைந்து அவர் மாதவ மாதம் பனிரெண்டாம் நாள் பிறப்பார் என்கிறது. சுருக்கமாக சொன்னால் இந்த ஹிந்து வேத நூல்களில் கல்கி அவதாரங்களை பற்றி இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நூல்களில் குறிப்பிடப்பட்டுள்ள முன்னறிவிப்புகளை நான் சொல்ல விரும்புகிறேன். முதல் குறிப்பு, அவரது தந்தையின் பெயர் விஷ்ணு யாஷ். விஷ்ணு என்றால் கடவுள், யாஷ் என்றால் சேவகர். அதன் அர்த்தம் கடவுளின் சேவகர். இதை அரபியில் மொழிபெயர்த்தால் அப்துல்லாவாகும். இதுதான் இறைத்தூதர் முகமது நபி அவர்களின் தந்தையின் பெயராகும். இரண்டாவது, தாயின் பெயர் சுமதி என்பதாகும். சுமதி என்றால் சமஸ்கிருதத்தில் சாந்தமானவர், அமைதியானவர் என்பதாகும். அரபியில் மொழிபெயர்த்தால் ஆமினா என்பதாகும். முகமது நபி அவர்களின் தாயாரின் பெயர் ஆமினாவாகும். மூன்றாவது, அவர் சம்பாலா என்ற கிராமத்தில் பிறப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சம்பாலா என்றால் அமைதி தழுவும் இடம் என்று பொருள். மக்காவை தாருல் அமன் என்று அழைப்பார்கள் என்று தெரியும். அதன் பொருள் அமைதியின் இருப்பிடம். இறை தூதர் முகமது நபி அவர்கள் மக்காவில் பிறந்தார். மேலும் அவர் சம்பாலா கிராம தலைவரின் வீட்டில் பிறப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நமக்கு தெரியும் முகமது நபி அவர்கள் மக்காவின் தலைவரின் வீட்டில் பிறந்தார் என்று. மேலும் அவர் மாதவ மாதம் பனிரெண்டாம் நாள் பிறப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இறை தூதர் முகமது நபி அவர்கள் ரபி அவ்வலின் பனிரெண்டாம் நாள் பிறந்தார் என்பது நமக்கு தெரியும். மேலும் அது கூறுகிறது, அவர்தான் கடைசி ரிஷி, கடைசி இறை தூதர், அந்திம ரிஷி. நமக்கு தெரியும் திருக்குரானில் கூறப்பட்டிருக்கிறது, சூரா அஹ்ஸாப் அத்தியாயம் முப்பத்தி மூன்று வசனம் நாற்பதில்,
மா கான முஹம்மதுன் அபா அஹதின் மின் ரிஜாலிக்கும் வலாக்கின் ரசூலுல்லாஹ் வ காத்தமுன் நபியின் வ கான அல்லாஹு பிகுல்லி ஷைஇன் அலீமா.
முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களில் ஆடவர் எவருக்கும் தந்தையாக இருக்கவில்லை, ஆனால் அவரோ அல்லாஹ்வின் தூதராகவும் நபிமார்களுக்கெல்லாம் இறுதியாகவும் இருக்கிறார். மேலும் அல்லாஹ் எல்லா பொருட்கள் பற்றியும் நன்கு அறிந்தவன்.
என்று குரான் கூறுகிறது. முகமது நபி அவர்கள் கடைசி முத்திரை தூதராக இருப்பார். மேலும் கூறப்பட்டுள்ளது, இந்த ரிஷி, இந்த கல்கி அவதாரம் தனது முதல் ஞான உபதேசத்தை பெறுவது, முதல் ஞான உபதேசம் ஒரு இரவில் ஒரு குகையில் பெறுவார். அதன் பிறகு அவர் வடக்கு நோக்கி போய் திரும்புவார். நமக்கு தெரியும், முகமது நபி அவர்களுக்கு வந்த முதல் வஹி இரவில் தான் வந்தது. ஜப்லேனூர் மலையின் ஹீரா குகையிலே வந்தது. குரான் கூறுகிறது சூரா துகான் அத்தியாயம் நாற்பத்தி நான்கு வசனம் இரண்டு மற்றும் மூன்றில். மேலும் சூரா அல் கத்ர் அத்தியாயம் தொண்ணூற்றி ஏழு வசனம் ஒன்று கூறுகிறது,
இன்னா அன்சல்னாஹு ஃபீ லைலத்துல் கத்ர்.
நாம் அதை கண்ணியமிக்க இரவில் இறக்கினோம். நாம் அறிவோம், முகமது நபி அவர்கள் மதினாவிற்கு நாடு கடந்து சென்றார்கள். அது மக்காவிற்கு வடக்கு நோக்கி இருக்கிறது. அதன் பிறகு மீண்டும் மக்கா திரும்பினார்கள். மேலும் கல்கி எட்டு தெய்வீக பண்புகளை கொண்டிருந்ததாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அவருக்கு அசாதாரண குணாதிசயங்கள் கொடுக்கப்படுமாம். இந்து மத நூல்களில் குறிப்பிடப்பட்டுள்ள எட்டு பண்புகள்: அறிவுடைமை, தன்னடக்கம், வெளிப்படுத்தப்பட்ட அறிவு, கௌரவமிக்க பரம்பரை, வீரம், அளவான பேச்சு, பெருந்தன்மை மற்றும் தர்மகுணம். இந்த எட்டு பண்புகளும் கடைசியும் முத்திரையுமான இறை தூதர் முகமது நபி அவர்களிடத்தில் காணப்பட்டது. அது மேலும் கூறுகிறது, அவரே மனித இனத்தின் கடைசி இறை தூதராக இருப்பார் என்று அல்லாஹ் கூறுகிறான் சூரா சபாவில் அத்தியாயம் முப்பத்தி நான்கு வசனம் இருபத்தி எட்டில்,
வமா அர்சல்நாக இல்லா காஃபத்தல் லின்னாஸ் பஷீரா வ நஸீரா.
இன்னும் நாம் உம்மை மனித குலம் முழுமைக்கும் நன்மாராயம் கூறுபவராகவும் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவராகவுமே அன்றி அனுப்பவில்லை. மனிதர்களின் பெரும்பாலானோர் இதை அறிய மாட்டார்கள். அவருக்கு ஒரு வெள்ளை குதிரை அளிக்கப்பட்டிருக்கும் என்று மேலும் சொல்கிறது. முகமது நபி அவர்களுக்கு புராக் என்ற வெள்ளை குதிரை அளிக்கப்பட்டது நமக்கு தெரியும். அதன் மூலம் அவர் மிஹ்ராஜ் சென்றார். மேலும் வலது கையில் வாளோடு அவர் குதிரை சவாரி செய்வார் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. முகமது நபி அவர்கள் போரில் கலந்து கொண்டார் என்று நமக்கு தெரியும். பெரும்பாலானவை தற்காப்பு யுத்தங்கள், நேரடியாக பங்கு பெற்றார். வலது கையில் வாள் ஏந்தி இருந்தார். அந்த முன்னறிவிப்பு மேலும் அவர் அறியாத மக்களை நேர்வழியின் பால் கொண்டு வருவார் என்றும் சொல்கிறது. நமக்கு தெரியும், முகமது நபி அவர்கள் அரபியர்களை நேர்வழிப்படுத்தினார். அந்த காலகட்டத்தை ஐயாமுல் ஜாஹிலியா என்று சொல்வார்கள், அறியாமை காலம் என்று குறிப்பிடுவார்கள். முகமது நபி அவர்கள் எல்லாம் வல்ல இறைவன் அல்லாவின் உதவியாலும் குரானின் உதவியாலும் அரபியர்களை இருளிலிருந்து வெளிச்சத்திற்கு கொண்டு வந்தார். மேலும் நாலு நண்பர்கள் அவருக்கு உதவுவார்கள் என்று சொல்கிறது. அது குறிப்பிடுவது நான்கு சஹாபாக்களான குலஃபாயே ராஷிதி, ஹஸ்ரத் அபூபக்கர், ஹஸ்ரத் உமர், ஹஸ்ரத் உஸ்மான், ஹஸ்ரத் அலி அவர்களையும் அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக. அதோடு அவர் தேவ்தாஸ் வானவர்களால் போர்க்களத்தில் உதவி செய்யப்படுவார் என்கிறது. நாம் அறிவோம் திருக்குரான் சூரா ஆல இம்ரான் அத்தியாயம் மூன்று வசனம் நூற்றி இருபத்தி மூன்றிலிருந்து நூற்றி இருபத்தி ஐந்து வரை, மேலும் சூரா அல் அன்ஃபால் அத்தியாயம் எட்டு வசனங்கள் எட்டிலிருந்து ஒன்பது வரையிலும் வானவர்கள் முகமது நபி அவர்களுக்கு பதர் போர்க்களத்திலே உதவியதால் அவர்கள் வெற்றி பெற்றார்கள் என்று குறிப்பிட்டிருக்கிறது. இவைகளெல்லாம் கல்கி அவதாரத்தை பற்றி இந்து வேத நூல்களிலே காணப்படுபவற்றின் சுருக்கமாகும். மேலும் இது